Salem மாவட்டம் வெள்ளாளகுண்டத்தில் உள்ள ராஜலிங்கேஸ்வரர் சிவன் கோவிலில் வெகு விமர்சையாக குடமுழுக்கு விழா நடைபெற்று வருகிறது. இது பற்றிய கூடுதல் தகவல்களோடு நேரலையில் இணைகிறார் எமது செய்தியாளர் விஜயானந்த். அவரிடம் விவரங்களை கேட்டு பெறலாம். விஜயானந்த், இந்த குடமுழுக்கு விழா தொடர்பான விரிவான விவரம் என்ன பதிவு பண்ணுங்க.
கண்டிப்பா உமா, அதாவது சேலம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய வாழப்பாடி வட்டம், அதற்கு அடுத்துள்ள வெள்ளாளகுண்டம் சின்ன கிராமம், வெள்ளாளகுண்டத்தில் இருக்கக்கூடிய ஏரி ரோடு அப்படிங்கிற பகுதியில கடந்த ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பாக இந்த உலகிலேயே மிக பெரிய நந்தி உருவாக்கும் பணி வந்து தொடங்கப்பட்டு அந்த ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பாக தொடங்கப்பட்ட இந்த பணி இன்று நிறைவு பெற்று இன்று கோலாகலமாக மகா கும்பாபிஷேக விழா வந்து நடைபெற்று முடிஞ்சிருக்கு. காலையில இன்று காலை ஒன்பது மணியிலிருந்து பத்து முப்பது மணிக்குள் இந்த மகா கும்பாபிஷேக விழா வந்து கோலாகலமா நடைபெற்றிருக்கு. அதாவது சேலம் வந்து பொதுவா வந்து மாம்பழம், இரும்பு போன்ற புகழ்பெற்ற நகரமாக இருந்தாலும் கூட இன்று சேலம் மாவட்டம் வந்து பக்திக்கும் ஆன்மீகத்துக்கும் முதன்மை மாவட்டமாக திகழ்ந்து வருது. ஏற்கனவே வந்து உலகத்தின் மிக உயர்ந்த சிலையான முருகன் சிலை வந்து இந்த கோயிலுக்கு அருகாமையில தான் பெத்தநாயக்கம்பாளையத்துல இருக்கு. அதனைத் தொடர்ந்து உலகத்திலேயே மிக உயர்ந்த நந்தி சிலை, அதாவது நாற்பத்தி ஐந்து அடி உயரத்தில் உள்ள சிலை வந்து உருவாக்கப்பட்டு அந்த நந்தி சிலையின் வயிற்றின் உள்ளே வந்து பதினைந்து அடி உயரமுள்ள சிவன் சிலையும் வந்து உருவாக்கப்பட்டிருக்கு. அதாவது வந்து இந்த கோயில் வந்து அருள்மிகு ராஜலிங்கேஸ்வரர் அப்படின்னு அழைக்கப்பட்டு ராஜலிங்கேஸ்வரர் கோயில்ல உலகத்திலேயே மிக உயரமான சிலையான நந்தி சிலை, அந்த நந்தி சிலையின் வயிற்றில வந்து பதினைந்து அடி உயரமுள்ள ஈஸ்வரன் சிலை வைக்கப்பட்டு வழிபாடு நடைபெற்றிருக்கு. இன்னைக்கு காலையிலிருந்தே வந்து ஹோமங்கள் அடைக்கப்பட்டு கும்பாபிஷேக விழா கோலாகலமா நடைபெற்று வருது. இந்த பகுதியில வந்து இன்னைக்கு நடைபெற்று வந்துருச்சு. இந்த பகுதி மட்டுமில்ல, சுற்றி இருக்கக்கூடிய எல்லா கிராமத்து மக்களும் வந்து இந்த கும்பாபிஷேக விழாவுக்கு வந்து பங்கேற்றிருக்காங்க. இந்த கோயில்ல வந்து நிர்வாகம் என்ன அணிச்சிருக்கு அறிவிச்சிருக்கு அப்படின்னா, இந்த லிங்க இந்த லிங்கேஸ்வரருக்கு வந்து எந்த ஒரு பக்தரை வந்து ஆர்வமா வந்து அபிஷேகம் செய்யலாம், ஆர்வமாக வந்து இந்த லிங்க லிங்கத்திற்கு வந்து அபிஷேகம் செய்யலாம் சொல்லி அறிவிச்சிருக்காங்க. இங்க புகழ்மிக்க லிங்கேஸ்வரர் சிலையுடைய கும்பாபிஷேகம் நடைபெற்றிருக்கு. இது தொடர்பா வந்து சேலத்திலிருந்து சிவன் பக்தர் வந்து கவிதான்னு சொல்லி வந்திருக்காங்க. அவங்க சொல்றதை கேட்போம். வணக்கம். வணக்கங்க. இப்ப இந்த இந்த கோயில்ல வந்து சேலத்திலிருந்து இந்த கும்பாபிஷேகத்துக்காக வந்திருக்கீங்க. சொல்லுங்க, உங்களுக்கு என்ன இது என்ன சொல்லுங்க.
நம்ம சேலம்னு எடுத்துக்கிட்டா மாம்பழம் தான் சார் பெஸ்ட், புரியுதுங்களா? இப்ப வந்து நம்ம திருச்சி கும்பகோணம் இருக்கு இல்லைங்களா, அங்க ஃபுல்லுமே சுத்தி கோயில் இருக்கும். இப்ப நம்ம சேலம் ஃபுல்லும் பிரசித்தி பெற்ற நகரமாயிடுச்சு. இப்ப அந்த நம்ம ஃபர்ஸ்ட் வந்து முருகன் கோயில் இருக்கு, இருக்கிறதுலே உயரமான முருகன் சிலை நம்ம ஊர்ல. அதுக்கு பக்கத்திலேயே நந்தி மகாலிங்கேஸ்வரர், அதாவது அதிகார நந்தி நாற்பத்தஞ்சு அடியில இங்க உருவாக்கி இருக்காங்க. இது ரொம்ப சந்தோஷமா இருக்கு நம்மளுக்கும். பக்தர்கள் எல்லாருமே வந்து இதை கலந்துக்கிட்டு வந்து பாருங்க.
நம்ம சேலத்திலேயே இது வந்து நமக்கு ரொம்ப பெருமையா இருக்கு. நம்ம ஊர்ல இந்த மாதிரி ஒரு நந்தி வந்து நமக்கு கிடைச்சிருக்கு. நான் அதை நினைச்சு பெருமைப்படுறேன் சார்.
அதாவது உண்மையிலே இவங்க சொல்ற மாதிரி வந்து சேலம் வந்து மீண்டும் வந்து பக்தி நகரமாக சேலம் மாவட்டம் உருவாகி கொண்டு இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். மிக அதாவது நந்தி அப்படின்னா வந்து தஞ்சாவூர் நந்தியை தான் நம்ம சொல்லுவோம். இனிமேல் வந்து நந்தி என்றால் சேலம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய இந்த வெள்ளாளகுண்டம் பகுதியில் இருக்கக்கூடிய இந்த ராஜலிங்கேஸ்வரர் நந்தி தான் வந்து உயர்ந்த நந்தின்னு சொல்லி அழைக்கலாம். கண்டிப்பா வந்து இந்த நந்தியை வந்து தரிசிக்க பல்வேறு பகுதியிலிருந்து சுற்றுலா பயணிகளும் பக்தர்களும் வந்துட்டு இருக்காங்க. உமா.
உங்களுடைய விரிவான விவரங்களுக்கு நன்றி விஜயானந்த்.